நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள் தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் முடிவுக்கு வருதுங்க. எட்டு விதமான பிரச்சனைகள். எந்தெந்த அந்த எட்டு விதமான பிரச்சனைகள், என்னென்ன பிரச்சனைகள் முடிவுக்கு வருது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. தனுசு ராசிக்காரர்களே, வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. முருகர் திணை இருக்கும் போதுதான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். அதை மனசுல வச்சுக்கிட்டு முருகரை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசினா அதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம். இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கியதாங்க நம்ம தனுசு ராசி. நம்ம தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முயற்சியாலையும் விடாமுயற்சியினாலையும் தன்னம்பிக்கையினாலையும் மத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அசால்ட்டா செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க. நம்ம தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிக்கோளோட தாங்க வாழ்வாங்க. சின்ன வயசுல இருந்தே குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. வாழ்க்கையில படிச்சுட்டு இருந்த காலகட்டத்திலேயே அந்த குறிக்கோளுக்காக இரவு பகல் பாராது தூக்கம் இல்லாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தோல்வியோ வெற்றியோ தான் நினைச்ச குறிக்கோளை அடைய வரைக்கும் துவண்டு போகாம போராடிக்கிட்டே இருப்பாங்க. உயிர் போற நிலை வந்தாலும் தன்னம்பிக்கையை உடமாண்ட அப்படின்னு தன்னம்பிக்கைய முழு மூச்சா வச்சுக்கிட்டு போராடி கொண்டு இருக்கிறவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க. நம்ம தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் முப்பத்தொன்னு முடிவுக்குள்ள இவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமா இருந்த எட்டு பிரச்சனைகள் மறைய போகிறது. முடிவு, துன்பத்திற்கு முடிவு வரப்போகிறது. இன்பம் பல மடங்கு அதிக அளவில் கிடைக்க போகிறது நமது தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவு தெரியாமையே வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. என்னங்க பண்றது, இப்படியே வாழ்ந்தாச்சு, வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படிங்கிற காலம் போய் நம்ம தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை மார்ச் முப்பத்தொன்னுக்கு பிறகு அதிசயமா மாறப்போகுது. ஏன்னா முப்பத்தொன்னு முடிவுக்குள்ளதான் வாழ்க்கையில முக்கியமா இருந்த எட்டு பிரச்சனையும் காணாம போயிருதுல்ல. அப்புறம் சந்தோஷமான வாழ்க்கை தான் நம்ம தனுசு ராசிக்காரங்களுக்கு. நம்ம தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில நடந்த துன்பங்களை எண்ணி எண்ணி, வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை எண்ணி எண்ணி இன்பங்களை ஆஹ் வாழ முடி இன்பங்களை அனுபவிக்காமையே போயிடுறாங்க. சொல்ல போனா நம்ம வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். வாழ்க்கைனா இன்பம் பாதி, துன்பம் பாதி, சந்தோஷம் பாதி, கஷ்டம் பாதி, கலந்ததுதான் வாழ்க்கை. நன்மை பாதி துன்பம் பாதி இருக்கதாங்க செய்யும். அதுதாங்க வாழ்க்கை. அப்படிதான் இறைவர் இறைவன் நம்மள படைச்சிருக்காரு. இப்படிதான் வாழணும். வாழ்க்கைனா வாழறதுக்கு வாழணும்னா இன்பத்தையும் அனுபவிக்கணும், துன்பத்தையும் அனுபவிக்கணும். இன்பம் அதிகமாக இருந்தாலும் துன்பம் அதிகமாக இருந்தாலும் அதிக அளவில் சந்தோஷப்பட்டுட்டு அதே இடத்துல நிக்க கூடாது.
அதிக அளவுல கண்ணீர் வடிச்சுக்கிட்டு துன்பத்தை கண்டு பயந்தும் ஓடக்கூடாது. எதா இருந்தாலும் அடுத்த வேலையை பார்த்துட்டு போகணும். சந்தோஷமா இருக்கும், அப்பா நம்ம சந்தோஷமா இருக்கோம், இதுக்கு மேல நம்ம வாழ்க்கையில செய்யறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நம்ம ஜாலியாவும் இருக்க முடியாது. துன்பம் வருது, ஐயோ நம்ம நீ கண்ணீர் விட்டுட்டு இப்படியே நம்ம போயிருவோன்ட்டு துவண்டு போய் அழுதுகிட்டும் இருந்தாலும் பிரச்சனை எல்லாம் தீர போறது கிடையாது. ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சுக்கிட்டே இருக்கணும். அதை முழுமையா புரிஞ்சுக்கிட்டவங்க தான் நம்ம தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் இருக்கும் இன்பத்தை அனுபவிக்க மறந்து விடுகிறார்கள். ஏனென்றால் துன்பத்தை எண்ணி எண்ணி வாழ்க்கையில் கவலைப்படுறாங்க. இந்த உலகத்துல ரசிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இயற்கை காட்சிகள், வானவில், வானத்தில் இருக்கும் மேகங்கள், கடற்கரைகள், நீர்நிலைகள், விலங்குகள், பறவைகள், பூக்கள், செடிகள், கொடிகள், பாறைகள், மலைகள், எத்தனை கோயில்கள், எத்தனை மலை பிரதேசங்கள், எத்தனை அழகான விஷயங்கள், இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்கள் இருக்கிறது. அத்தனையும் பார்த்தால்தான், ரசித்தால்தான் நம்மை ரசித்தால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தான் படைக்கப்பட்டோம். துன்பம் வந்தால் வந்து விடட்டும், நான் முயற்சி செய்து சாதித்து காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். நாம வந்து துன்பத்தை நினைச்சு நினைச்சு எண்ணி எண்ணி இது நம்மளை சுத்தி இருக்கிற அழகான விஷயங்களையும் அதிசயமான விஷயங்களையும் ரசிக்க மறந்து விட்டோம் என்றால் நம்மளை சுத்தி இருக்கிற நல்ல விஷயங்களை எல்லாம் நம்ம அனுபவிக்காமையே போயிருவோம். அதனால தனுசு ராசிக்காரங்களே, இனியாவது உங்க வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் ரசிச்சு வாழ பழகுங்க. வாழ்க்கைங்கிறது வாழ்றதுதான். போயிருச்சுன்னா திரும்ப வராது வாழ்க்கை. நான் ஸ்கூல் படிச்ச லைஃப் தான் வேணும், நான் காலேஜ் படிச்ச லைஃப் தான் வேணும், அப்பதான் நான் ஜாலியா இருந்தேன் அப்படிங்கிறது வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு வேணா யூஸ் ஆகுமா வழியா? உண்மையான வாழ்க்கைக்கு ஈடாகாது. உண்மையான வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும். போன வாழ்க்கை திரும்பி வர போறது கிடையாது. நம்ம கனவு வேணா கண்டுக்கலாம், அப்படி ஒரு வாழ்க்கை இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்ட்டு. அதெல்லாம் நிறைவேறதுக்கு நம்ம ஒன்னும் படம் படம் இல்லைங்கல்லங்க. படமா இருந்துச்சுன்னா ஒரு படத்துல ஒரு ப ஒரு பாட்டுல ஃபுல்லாவே மாறிடும். அந்த மாதிரி இல்லை இல்லைங்க. அது வாழ்க்கை. வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும். மார்ச் மாதம் முப்பத்தி ஒண்ணுக்குள் முடிவுக்கு வரக்கூடிய எட்டு பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்தவுடன் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாறப்போகிறது. இருளாக இருந்த தனுசு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாக மாறப்போகிறது. துன்பம் நிறைந்த வாழ்க்கை இன்பமாக மாறப்போகிறது, சந்தோஷமாக மாறப்போகிறது. தனுசு ராசிக்காரர்களே, இந்த மார்ச் மாதம் உங்கள் ராசியின் கிரகநிலை என்னன்னு பார்த்தா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, சுகஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் கேது. அந்த மாதிரி தாங்க கிரகநிலை வலம் வருதுங்க. இந்த கிரகநிலையினால் உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரப்போகிற முக்கியமான எட்டு பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கறது லிஸ்ட் போட்டு கொண்டு வந்திருக்கேன்.
இந்த பதிவு மிகவும் ரகசியமானது, நூத்துக்கு நூறு சதவீதம். இந்த ரகசியத்தை வெளியில் சொல்லாமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷப்படுபவர்கள் பாதி பேர் இருந்தாலும் வருத்தப்படுபவர்கள் மீதி பேராக இருக்கிறார்கள். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நன்மைகளை வெளியில் சொல்ல கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, சரிங்களா தனுசு ராசிக்காரர்களே? முதலாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய முதல் பிரச்சனை என்னன்னு பார்த்தா கடன் பிரச்சனை. கடனை வாங்கி வாங்கி அதுக்கு வட்டி கட்ட முடியாமையே உங்க வாழ்க்கையில பாதி காலம் ஓடிருச்சு. நீங்க வாங்கின கடனை கட்டினா கூட பரவாயில்ல, அப்பா அம்மா வாங்கின, அப்பா அம்மாவுக்கு முன்னாடி தாத்தா வாங்கின கடன்ல இருந்து இருக்கு, அதுக்கெல்லாம் வட்டி கட்டி வட்டி கட்டியா அப்பா வாழ்க்கை போயிருச்சு. நீங்க அப்பா வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுவீங்களா? நீங்க வாங்கின கடனுக்கு வட்டி கட்டுவீங்களா? அசல் எப்ப கட்டுறது? உங்களுடைய வாழ்க்கை நீங்க எப்ப வாழ்றது? பார்க்க போனா இதுக்காகவே வாழ்க்கை வாழணும், இதுக்காகவே வேலைக்கு போகணும் போல, அந்த மாதிரி உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும் தனுசு ராசிக்காரங்களே. அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. கடன் பிரச்சனை முழுமையாக நீங்க போகிறது தனுசு ராசிக்காரர்களே. அடுத்ததாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னவென்று பார்த்தால் சொத்து பிரச்சனை. சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளும் சுமூகமான முறையில் தீரப்போகிறது. நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் அனைத்தும் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. மூன்றாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்றால் பயம் இல்லாமல் தைரியமாக நினைச்ச காரியத்தை செயல்படுத்த போறீங்க. தன்னம்பிக்கையோடையும் துணிச்சலோடையும் வாழ்க்கையை வாழ போறீங்க. நாலாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னவென்று பார்த்தால் உதவி கிடைக்கும். நீங்கள் இதுநாள் வரை எந்தெந்த இடத்தில் உதவி எதிர்பார்த்தீர்களோ அந்த உதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரும். ஐந்தாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை உங்கள் படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றது போல நல்ல முறையில் வேலை கிடைக்கப் போகிறது. சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்கப் போகிறது. ஆறாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை சேமிப்பு. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சேமிப்பு என்பது இல்லவே இல்லை. வாழ்க்கை இப்படியே போயிருமா? போகிற வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்றனே போயிருமா, சேமிப்புங்கிறது இருக்காதா அப்படின்னு காலகட்டம் போய் சேமிப்பு அதிகப்படுத்த போகிறீர்கள். ஏழாவதாக உங்கள் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை திருமணமாகலையே, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லையே, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இந்த நிகழ்வு எனக்கு கனவாவே போயிருமா அப்படின்னு இருக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது. எட்டாவதாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முடிவுக்கு வரக்கூடிய பிரச்சனை உடன் பிறப்ப உடன் பிறந்தவர்களின் மூலம் வீட்டில் திருப்புமுனை வரப்போகிறது. இதனால் வரைக்கும் சண்டை சச்சரவு போட்டுட்டு இருந்த உடன்பிறப்புகள் மூலமாக உங்க குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக நடக்கப் போகிறது தனுசு ராசிக்காரர்களே. தனுசு ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில முக்கியமா இருந்த எட்டு பிரச்சனைகளும் காணாம போயிரும். இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், துன்பத்துக்கு இடமே கிடையாது, கண்ணீருக்கு இடமே கிடையாது, சிரிப்பு சத்தம் மட்டும்தான் உங்க வீட்டுல. உங்க வீட்டுல அடுக்கடுக்கா தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. உங்களுடைய தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. உங்களை புரிந்து கொள்ளாத உங்கள் பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகளின் கல்வி நிலை முன்னேற்றத்தில் காணப்படும். தனுசு ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இந்த மார்ச் மாதம் முடிவுக்குள் அவர்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது. பயப்படாம நீங்க செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருங்க தனுசு ராசிக்காரர்களே. நம்பிக்கையை மட்டும் தளர விட்டுறாதீங்க. பொறுமையை ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. பொறுமையை மட்டும் கைவிட்டோம் என்றால் நம்ம வாழ்க்கையில் பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கும். வேலை செய்ய இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, பொது இடத்திலும் சரி, பொறுமையை மட்டும் கடைபிடித்து வாழ்ந்தாவே நம்ம நிம்மதியா இருக்கலாம். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடுவதை கொஞ்சம் தள்ளி வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு அடுத்தவர்கள் வாழ்க்கை பிரச்சனையை தீர்க்க ஓடோடி செல்வதென்றும் தவறில்லை. இருந்தாலும் தேவையில்லாத விஷயத்தில் மூக்கல் நுழைத்து விட்டால் நம்மளுக்கு கஷ்டம் நமக்கு தான். முடியாத விஷயத்த நான் செய்யறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துட்டு அந்த விஷயத்தை செய்ய முடியாத அவமானப்படுறது ரொம்பவும் கஷ்டமான விஷயம். அந்த விஷயத்திலே மட்டும் தனுசு ராசிக்காரர்களை மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாட்டிக்கொண்டால் கஷ்டப்படுவது நீங்கள் தான். இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்களே. தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு நாளும் பண்டிகை நாள் மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க நினைச்சபடி லாபம் இரட்டிப்பா கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சவர்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவி கிடைக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தால் வீட்டுக்கு தேவையான வசதிகள் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவை. எதேனும் எதை எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது. கலைத்துறையினர் உற்சாகமாக செயல்பட்டு செய்ய வேண்டிய காரியத்தை, செய்ய வேண்டிய ப்ராஜெக்டை நல்ல விதமா செஞ்சு முடிச்சு பரிசுகள் எல்லாம் வாங்க போறீர்கள். அரசியல் துறையினருக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பயணம் செல்ல நேரலாம். மனதுக்கு பிடிக்காதவர்களை சந்திக்க நேரிடலாம். பெரியவர்களின் சந்திப்பு மனதுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் பிறந்தவர்களிடம் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசிய ரகசியங்களை கையாளுதலில் கவனம் தேவை. ரகசியம் அப்படிங்கிற விஷயத்த அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. ரகசியம் என்பது தெரியாத விஷயம், அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடாத விஷயம். அனைத்து விஷயங்களையும் அடுத்தவர்களுக்கு சொல்லி விட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் என்னங்க ரகசியம் இருக்க போகுது, என்னங்க சுவாரஸ்யம் இருக்க போகுது, அதை புரிஞ்சுக்கிட்டு வாழணும் தனுசு ராசிக்காரர்களே. தனுசு ராசிக்காரர்களே, நீங்க எல்லாரையும் நம்புறீங்க, இது தப்புன்னு நான் சொல்லல. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்புவதற்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசனைக்கு பண்ணிக்கணும். நம்புறது தப்பு இல்ல. கண்மூடித்தனமான அன்பையும் கண்மூடித்தனமான எதிர்பார்த்தையும் வைத்து விட்டோம் என்றால் கவலைப்படுவது கடைசியில் நாம் தாங்க.
நம்மளை ஆசை காட்டி மோசம் பண்றவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. நம்பிக்கை துரோகம் பண்றது நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்களால இதையெல்லாம் தாங்கிக்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச உறவுகள் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த கேட்டா உங்களால அதை நம்ப முடியாது, அதை ஜீர்ணிக்க முடியாது, அதை ஏத்துக்கிட்டு நீங்க வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியாது. அதை எண்ணி எண்ணி இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கிற சந்தோஷத்தை இழந்து வாழ்க்கையில வாழ்க்கையை வாழாமையே போயிருவீங்க தனுசு ராசிக்காரர்களே. அதுவே உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு வீக்னஸ்ன்னு சொல்லலாம். உங்க எதிரிகள் உங்களை அழிக்க நினைச்சு உங்களை துண்டா வெட்ட நினைச்சாலும் நீங்க உங்க பேச்சாலையும் சாந் எப்படி சொல்றது சாதுரியமான பேச்சாலையும் உங்களுடைய நடத்தையாலையும் நேர்கொண்ட பார்வையாலையும் அனைத்து காரியங்களையும் நீங்க நினைச்சபடி சிறப்பா சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சிருவீங்க தனுசு ராசிக்காரர்களே. மார்ச் மாதம் முப்பத்தி ஒண்ணுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகிறது. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். குடும்பத்தில் தடபுடலாக தொடர்ச்சியாக சுப நிகழ்ச்சிகள், திருமணம், காது குத்து, புதிய வீடு கட்டுதல், புதிய உறவுகளின் சந்திப்பு, புதிய நபர்களை சந்தித்தல், புதிய தொழிலை தொடங்குதல், தடைப்பட்ட காரியங்களை நிறைவேற்றுதல், பேரும் புகழும் அதிகரித்தல், கல்வியின் மூலம் பெரிய இடத்திற்கு செல்லுதல், சின்னதாக ஒரு சின்ன பொட்டிக்கடையாக இருந்தாலும் சரி, தமது தகுதிக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்தாலும் சரி, சுயதொழில் தொடங்குதல், வேலை இல்லாமல் கஷ்டப்பட்ட உங்களுக்கு வேலை கிடைத்தல், சந்தோஷம் இல்லாமல் கண்ணீர் விட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் இரட்டிப்பாக கிடைத்தல். இது தவிர வேற என்னங்க வரப்போகுது தனுசு ராசிக்காரங்களே? நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிம்மதியெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுது. சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறீங்க. தன்னம்பிக்கையை கைவிடாம, முயற்சியை கைவிடாம நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி முயற்சி பண்ணி பொறுமையோட பொறுப்புணர்வோடு செயல்பட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிச்சயமா நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கை ஒரு நாள் மாறும். உங்க முயற்சிக்கும் உங்க தன்னம்பிக்கைக்கும் நிச்சயமா ஒரு நாள் வெற்றி காத்துக்கிட்டே இருக்கு. உங்களுடைய வெற்றி நோக்கி நீங்க பயணிச்சுக்கிட்டு இருங்க. நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கை ஒரு நாள் மாறும். முயற்சி முயற்சிக்கு கண்டிப்பா வெற்றி இருக்கு. முயற்சி இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் சரித்தமில்லை. முகவரி இல்லாத மனிதன் கூட இந்த உலகில் வாழ்ந்ததுண்டு. முயற்சி இல்லாத மனிதன் இந்த உலகில் வாழ்ந்ததாய் சரித்திரம் இல்லை. தனுசு ராசிக்காரர்களே, இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். முருகரை மனதார வேண்டிக் கொண்டு உங்கள் காரியங்களை அனைத்தையும் செஞ்சு வாருங்கள். உங்கள் காரியங்களில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான். மனதை மட்டும் தளர விடாதீர்கள் தனுசு ராசிக்காரர்களே. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் தனுசு ராசிக்காரர்களே. நன்றி, வணக்கம்.